Happy birthday to you. Happy birthday to
Hi, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. இன்றைக்கி ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்ன அப்படின்னாக்கா, என் பையனோட பர்த்டே வந்து ஒரு சின்ன விலாகாக எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னாக்கா ஹெனா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹெனா வந்து போடுறதுக்காக ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ ஃப்ரெண்டு வந்து சூப்பராகவே ஹெனா போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ வந்து சரி ஒரு மூணு நாலு ஃப்ரெண்டு சேர்ந்து வந்து போயிட்டு ஹெனா போட்டுட்டு இருந்தோம். மாஷால்லா ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. அன்னைக்கு டே பார்த்திங்கன்னா சூப்பராக போச்சு. ஹெனா போட்டு முடிச்சுட்டு ஈவினிங் வந்து கேக்கு செஞ்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு கேக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஃபரான் குட்டி வந்து பர்த்டேக்கு வந்து ரெட் வெல்வெட் கேக் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தான். ஸோ அவனுக்கு பிடிச்ச மாதிரி ரெட் வெல்வெட் கேக்கும் அதுக்கப்புறம் ஆலியா பட் மில்க் கேக்கும் செய்ய போகிறேன். ஸோ இந்த மில்க் கேக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனலில் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி ஜல்லி கேக்கும் ஒன்று செய்ய போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு கேக்கு செய்கிறேன். ஏன்னா பசங்க எல்லாரும் வராங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா அவங்களுக்கு வந்து கேக்கு தான் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால அவங்க பிடி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மூணு கேக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். பட் இன்னைக்கு வீடியோ எதுவுமே நான் வந்து ஃபுல் வீடியோவும் நான் காமிக்கல. நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப டைம் ஆகுது. நம்ம ஒன்று ஒன்றும் வந்து காமிச்சு காமிச்சிட்டு நம்ம வீடியோ எடுக்கும்போது டைம் ரொம்பவே ந அதிகமாகுது. ஸோ அதனால எனக்கு வீடியோ எடுக்காத நம்ம வந்து டக்குன்னு கேக் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃபரான் பர்த்டே. ஸோ அன்னைக்கு வந்து வெறும் காஃபி, ப்ரெட்டு, ரஸ்க்கு மட்டும்தான். வேறு எதுவும் பெருசாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது. லஞ்சுக்கு வந்து ப்ரான் பிரியாணி தான் செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபரான் குட்டிக்கு வந்து நிறைய ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க. ஸோ நான் எல்லாரையுமே கூப்பிடல, அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டை மட்டும் தான் கூப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் வராங்க, அவ்வளோதான். பர்த்டே அப்படின்னாக்கா பெருசாக செலிப்ரேட்லாம் எதுவும் பண்ணுறது கிடையாது. சிம்பிளாக பண்ணுவோம், அதுவே சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு தான் என்னோட பிளானு. ஸோ இன்றைக்கி வந்து அதான் ப்ரான் பிரியாணி தான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து ஜீரகசாலாவில் தான் நான் வந்து ப்ரான் பிரியாணி செய்கிறேன். ஜீரகசாலா ரைஸில் வந்து பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பட் எங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ஜீரகசாலா பிரியாணி பிடிக்காது, வெறும் கீ ரைஸ் மட்டும் செஞ்சால் தான் பிடிக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ப்ரான் பிரியாணி வந்து ஜீரகசாலாவில் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ பிரியாணியும் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ எங்கள் வீட்டிலலாம் வந்து எங்கள் அம்மா வீட்டிலலாம் ஜீரக சம்பா ரைஸில் தான் வந்து பிரியாணிலாம் செய்வாங்க. சூப்பராக இருக்கும் எங்கள் அக்கா செய்யும்போது.
ஈவினிங் என்ன சாப்பாடு செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, க்ரீமி சீஸ் பாஸ்தா தான் செய்ய போகிறேன். பசங்களுக்கு பாஸ்தா அப்படின்னாக்கா ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இல்லாத நல்லா க்ரீமியாக நம்ம வந்து கொடுக்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதோட வந்து வெளியிலேருந்து அல்பேக் வாங்கலான்னு இருக்கோம். அல்பேக் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பாஸ்தா, பிரியாணியும் கொஞ்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கேக்கு எல்லாமே இருக்கா, இதை வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன். கேஎஃப்சிலலாம் நம்ம வந்து சாலட் சாப்பிடுவோம்ல, அதுவும் கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மில்க் கேக்குக்கு வந்து இந்த க்ரீம் எடுத்திருக்கேன். மில்க் வந்து ஆல்ரெடி நான் காய்ச்சி நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த பாலை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா க்ரீம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடணும். இது வந்து அந்த கேக்கு மேலே அந்த ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பாஸ்தாவுக்குள்ள வேலையெல்லாம் தான் நடந்துட்டு இருக்குது. பாஸ்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான் இந்த பாஸ்தா. இதுக்கு வந்து சிக்கன்லாம் எதுவுமே தேவையில்ல. பட் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்டெல்லாம் வரகட்டியும் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து நம்ம ஊதும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊது போட்டாச்சு. ஊது போடும்போது தான் நல்லா வந்து வீடே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மெல்லாக சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஊது போட்டு எடுத்து வச்சிடலான்னு ஊது போட்டுட்ருக்கேன். சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும்போதெல்லாம் ஃப்ரெண்டு எல்லாருமே வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாம் ஹெனா போட்டோம்ல, ஹெனா கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்குது. கலர் சூப்பராக வந்திருக்கு. டிசைனும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து பாஸ்தாலாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த பாஸ்தா வந்து நம்ம சுட சுட சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரெண்டெல்லாம் ரெண்டு பேரும் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்கன்னே சொல்லலாம். மாஷா அல்லாஹ். என்னைக்குமே இதே மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. இந்த மாதிரி கொடுப்பனை யாருக்கும் கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு கிடைச்சிருக்கிறதே அல்லாவோட கிஃப்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியதான். மில்க் கேக் மட்டும் கட் பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எடுத்துட்டு இதுக்கும் மேலே வந்து அந்த மில்க் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இப்போ பாஸ்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு சைடு வந்து பாஸ்தாவும் இன்னொரு சைடு வந்து பிரியாணியும் தான் வைக்கிறோம். பட் பிரியாணி வந்து பசங்க யாருமே சாப்பிடல. வெறும் pasta, cake, chicken nuggets, French fry அப்படி தான் சாப்பிட்டாங்க. ஸோ இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே வந்து டேபிளில் எடுத்து வச்சிடலாம். இது வந்து ஜூஸ் தான் ஊற்றி வச்சுருக்கோம். ஆல்ரெடி பசங்க எல்லாம் ஜூஸ் குடிச்சிட்டாங்க, அதனால வந்து கம்மியாக தான் ஊற்றி வச்சுருக்கோம். சாலடு, ஃபரான் பர்த்டே கேக் வந்து ஃபரான் குட்டியே எடுத்துகிட்டு வராங்க. இன்னைக்கு கேக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு மாஷால்லா சூப்பராக இருக்குது, நம்ம வந்து அப்படியே கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு கேக் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டேன். எப்படின்னாக்கா நம்ம செய்யறது வந்து ஒரு பயத்தோடயே செய்வோம், நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அதில் ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதுவும் இல்லாத நம்மளே நம்ம பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி கேக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அதை விட வேற ஹாப்பியே இருக்காது. மாஷா அல்லாஹ் இன்னைக்கு எல்லாமே சூப்பராக போச்சுன்னு தான் சொல்லலாம். பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பசங்களுக்கு கேக்கு, அதுக்கப்புறம் ஃபுட்டு எல்லாமே வச்சு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. பிரியாணி யாருமே சாப்பிடல, மித்தபடி எல்லாமே சாப்பிட்டாங்கன்னு சொல்லலாம். கேக்கு வந்து ஸ்ட்ராபெரி கேக்கு யாருமே சாப்பிடவே இல்லை. பசங்கள்லாம் அந்த ரெட் வெல்வெட் கேக்கு, அதுக்கப்புறம் மில்க் கேக்கு தான் சாப்பிட்டாங்க. ஸ்ட்ராபெரி கேக்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லார் வீட்டுக்கும் நான் வந்து கொடுத்து விட்டுட்டேன் ஃபுட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்ட்ராபெரி கேக்குன்னு சொல்லிட்டு எல்லார் வீட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட்டாச்சு. பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் வந்து ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணி விட சொல்லியிருந்தேன் என்னோட பெரிய பொண்ணை. ஸோ அவள் தான் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருந்தா. அந்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா என்னால் வீடியோ எடுக்க முடியல. நானும் என் ஃப்ரெண்டு கூட வந்து ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதில் வந்து என்னால் ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணதே வீடியோவே எடுக்க முடியல. மாஷால்லா எல்லாருக்கும் சூப்பராக பண்ணியிருந்தானே சொல்லலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேர் மட்டும் வீடியோ எடுத்திருந்தேன். எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு, சூப்பராக பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. ஃபரானோட ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவன் ரொம்பவே ஹாப்பியாக ஆகிட்டான் கிஃப்டெல்லாம் பார்த்துட்டு. ஸோ உடனே வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தான். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் வந்தவங்க எல்லாருக்குமே வந்து பெரிய thanks தான் சொல்லணும். மாஷால்லா எல்லாருமே வந்து சூப்பராக ஜாலியாக போச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.